பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. இறைவனின் சாந்தியும் சமாதானம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நம்மவர்கள், நம் குடும்பத்தினர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் குன்றாமல் குறையாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். காலல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஃபில் குர்ஆன் அஸீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலா துஹ்ஸினி யௌம யுபஅஸூன் யௌம லா யன்ஃபஉ மாலும் வலா பனூன் இல்லா மன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம். ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். மக்கள் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படும் நாளில் என்னை இழிவுபடுத்தி விடாதே. அந்நாளில் பொருள் செல்வமோ மக்கள் செல்வமோ எதுவும் பயனளிக்காது. ஆயினும் தூய உள்ளத்துடன் அல்லாஹ்விடம் வருபவரை தவிர என்று ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட துவாவை அல்லாஹ் தஆலா பதிவு செய்திருக்கிறான். இந்த வசனங்களை சொல்லித் தருகிறான். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நேற்று நம்ம துவா ஓதுற நேற்று நம்ம பேசணுமா இல்லைங்களா? அது தொடர்ந்து அவங்க கேட்ட துவா அல்லாஹ் தஆலா இந்த வசனங்களில் சொல்லித் தருகிறார். முதல்ல அடுத்து கேட்கிறாங்க, மக்கள் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படும் நாளில் என்னை இழிவுபடுத்தி விடாதே. அப்போ மறுமை நாளில் இழிவு என்பது இருக்குது. மறுமை நாளில் இழிவு என்பது இருக்குது. ரெண்டு சூர் ஊதப்படும். முதல்ல ஒரு சூர், ரெண்டாவது ஒரு சூர். ரெண்டு சூருக்கு மத்தியில் இடைப்பட்ட காலம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அழிப்பதற்கும் மறுபடி உயிர் கொடுத்து எழுப்பப்படுவதற்கும் ரெண்டு சூர். முதல் சூர் அழிப்பதற்கு, ரெண்டாவது சூர் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவதற்கு. ரெண்டு சூருக்கு மத்தியில் இடைப்பட்ட காலம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் நாற்பது என்று சொன்னார்கள். அப்ப சஹாபிகள் கேட்டாங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்கள்ட்ட, நாற்பது சொல்றீங்களா, நாட்கள் நாற்பது நாட்களுக்கு பிறகு இன்னொரு சூர் ஊற போதுமா? முதல் சூர் ஊதிட்டு ரெண்டாவது சூர் ஊதுறதுக்கு நாற்பது நாள் இடப்பட்ட நாளான்னு கேட்கிறாங்க. அது எனக்கு தெரியாது, ரசூலுல்லாஹ் நாற்பதுன்னு சொன்னாங்க, நாற்பதுன்னு சொல்லிட்டேன். அதுல இருந்து நான் பதில் சொல்வதற்கு எனக்கு அறிவு இல்லை, அதுல இருந்து நான் விலகிக் கொள்கிறேன். ஆனா நாற்பது அப்படின்னாங்க. மீண்டும் சில சஹாபிகள் கேட்டார்கள், நாற்பதுன்னு சொல்றீங்களா, நாற்பது மாதங்களான்னு கேட்டாங்க. அது எனக்கு தெரியாது, இதுல இருந்து இந்த பதிலுக்கு எனக்கு சொல்லி தெரியாது, நான் இதுல இருந்து நான் விலகிக் கொள்கிறேன். அப்ப மீண்டும் சில சஹாபிகள் கேட்டார், நாற்பதுன்னு சொன்னீங்க, இடைப்பட்ட காலம் நாற்பது சொன்னீங்கல்ல, முதல் சூர் ஊதுவதற்கு ரெண்டாவது சூர் ஊதுவதற்கு மத்தியில நாற்பது சொன்னீங்களே, நாற்பது ஆண்டுகளான்னு கேட்டாங்க. அது எனக்கு தெரியாது, இந்த மாதிரி பதில் சொல்லி எனக்கு இதுல இருந்து நான் விலகிக் கொள்கிறேன்.
அப்போ முதல் சூறு ரெண்டாவது சூறு ரெண்டு பேருக்கு மத்தியில், ரெண்டு சூருக்கு மத்தியில் நாற்பது நாட்களோ மாதங்களோ வருடங்களோ. ரெண்டாவது சூர் ஊதப்படும் போது உலகத்தில் இருக்கின்ற ரெண்டாவது சூர் ஊதப்படுகின்ற போது அல்லாஹ் தஆலா வானத்திலிருந்து ஒரு மழையை இறக்குவான், தண்ணீரை இறக்குவான். அந்த தண்ணீர் மக்கி போன இக்கி போன எலும்புகள்ல பட்டு அது எல்லாம் உயிர் தெடுத்து எழும்பும். எல்லாமே உயிர் பெற்று எழும்பும். எப்படி தாவரங்கள் எழும்புகிறதோ வளர்கிறதோ அது போல உக்கி மக்கி போன உயிரற்று உக்கி மக்கி போன எல்லா மனிதனும் எழு எழும்புவார்கள். மீண்டும் சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொல்றாங்க, மனிதனுடைய எல்லா எலும்புகளும் இக்கி மக்கி போகும். மனிதனுடைய எல்லா எலும்புகளும் இக்கி மக்கி போகும், எதுவுமே இக்கி மக்கி போகாது, எல்லாமே இக்கி மக்கி போயிடும். அவனுடைய முதுகந்தண்டில் இருக்கின்ற உள்வால் எலும்பினுடைய கடைசி முனி, கடைசி முனி மட்டும் இக்கி மக்கி போகாது, அது அப்படியே இருக்கும். அதிலிருந்தான் மறுபடியும் அல்லாஹ் தஆலா உயிர் பின்னா மறுபடியும் என்ன செய்வான், அதை உயிர் கொடுத்து எழுப்பான் என்றார்கள் கண்மணி முத்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் நிற்பாங்க. எப்ப இது நடக்கும்? மஹ்ஷர் மைதானத்துல. மஹ்ஷர் மைதானத்தில் நடக்கும். பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவனுக்கு காலம் முதல் கொண்டு கியாமத்து நாள் சமீபத்தில் மௌத்தாகின்ற, கியாமத்து நெருங்கின்ற பொழுது அப்போ மௌத்தாகின்ற வரை எல்லா மக்களும் அல்லாஹ் தஆலா எழுப்பி நிப்பாட்டுவான். அப்பதான் கேள்வி கணக்கே நடக்கும். அப்பதான் கேள்வி கணக்கே ஆரம்பமாகும். நினைச்சு பாருங்களேன், நம்ம ஒரு பத்து பேருக்கு மத்தியில நம்முடைய மான மரியாதை போகிறது விட்டு கொடுக்க நம்ம முன் வரோமா? பத்து பேருக்கு மத்தியில நம்முடைய மான மரியாதை விட்டு போக போவதற்கு நமக்கு மனசு வருமா? கோடான கோடி மக்கள் நம்முடைய தகப்பனா இருப்பாங்க, நம்முடைய தகப்பனார தகப்பனா இருப்பாங்க, நம்முடைய தகப்பனார தகப்பனா இருப்பாங்க, நம்முடைய பையன் பிள்ளை இருப்பான், பிள்ளையோட பிள்ளை இருப்பான், பிள்ளையோட பிள்ளை இருப்பான், இப்படி அப்படி சந்ததிகள்லாம் உருவாயிருக்கும். அத்தனைவருக்கு மத்தியில நம்முடைய கேள்வி கணக்கு எப்படி இருக்கு நினைச்சு பாருங்க. ஹஜ்ரத் ஆயிஷா அம்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்லி தராங்க ஒரு செய்திய. அல்லாஹ் தஆலா யார்கிட்ட கேள்வி கணக்கு கேட்க ஆரம்பிச்சானோ அந்த மனிதன் நாசமடைந்து விடுவான். ஹஜ்ரத் முத்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர் ரிவாயத்து செய்கிறார், அறிவிப்பு செய்கிறார்கள். அல்லாஹ் அல்லாஹ் தஆலா யார்கிட்ட கேள்வி கணக்கு கேட்க ஆரம்பிக்கிறானோ அவன் நாசமாய் போய் விடுவான் என்றார்கள். அப்ப அந்த கேள்வி கணக்கு எப்படி இருக்கும்? அதைத்தான் நபிமார்கள் பயந்தார்கள். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் துஆ செஞ்சாங்க, யா அல்லாஹ் மறுமை நாள்ல என்னை இழிவுபடுத்திராத, மறுமை நாள் என்னை கேவலப்படுத்திராத. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்தும் ஈமான் கொண்டவர்களை குறித்து அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல ஒரு வசனம் சொல்வான், யௌம லா யுஹ்ஸில்லாஹு நபிய வல்லதீன ஆமனு மஅ.
அன்றைய நாளில் நபியே அந்த நபியையும் அந்த நபியோடு ஈமான் கொண்டவர்கள் இழிவுபடுத்த மாட்டான். அல்லாஹ் குர்ஆனை வாக்களிச்சுட்டான். எப்ப தெரியுமா? முழுமையான தௌபா இருந்துச்சுன்னா, யா அய்யுஹல்லதீன ஆமனூ தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா. ஈமான் கொண்டவர்களே, கலப்பற்ற முறையிலே நீங்க அல்லாஹ்விடம் தௌபா செய்து கொள்ளுங்கள். அப்படி நீங்கள் தௌபா செஞ்சா உங்களுக்கு அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை தருகிறான். அந்த சொர்க்கத்திலே கீழே நதிகள் ஓடிக்கொண்டிருக்கும். அன்றைய நாளிலே நபி அந்த நபியையும் நபியோடு ஈமான் கொண்டவர்களையும் அல்லாஹ் தஆலா கேவலப்படுத்த மாட்டான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி வருகின்றான். அப்ப இந்த உலகத்தில் நாம செய்த அத்தனை பாவங்களுக்கும் பிராயச்சித்தம் இந்த உலகத்தில் தேடி முடித்து விட வேண்டும். நம்ம என்னென்ன பாவம் செய்திருக்கின்றோமோ, என்னோட அட்டழியம் செய்திருக்கிறோமோ, அத்தனைக்கு இந்த உலகத்தில் நாம் என்ன செய்யறோம்? அல்லாஹ்விடம் பிராயச்சித்தம் தேடிவிட வேண்டும், தௌபா செய்துவிட வேண்டும். எல்லா ரூபத்திலும் வந்து நிற்கும். நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், நாம நமக்கு தெரிஞ்சது நிறைய பாவங்கள் இருந்தாலும் தெரியாத பாவங்கள் நிறைய உண்டு. அப்படித்தானே? காலங்கள் போக போக நம்ம எவ்வளவு பெரிய பாவம் செஞ்சிருப்போம், அதெல்லாம் நம்ம கண்ணுக்கே கம்மி, நம்மளுடைய சிந்தனைக்கே வராது. அதெல்லாம் மறுமை நாள் வந்து நிற்கும் போது எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்களேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒட்டகம் வழங்கப்பட்ட மனிதர், ஒட்டகம் வழங்கப்பட்ட மனிதர் அந்த ஒட்டகத்துடைய கடமையை சரியா நிறைவேற்றவில்லை என்று சொன்னார். அந்த ஒட்டகத்துக்கு செய்ய வேண்டிய கடமை, அதுக்கு என்ன இருக்கு? தண்ணி பாய்ச்சணும், அதுக்கு நீர் கொடுக்கணும், அதுக்கு உணவு கொடுக்கணும், எல்லாம் இருக்கா இல்லைங்க? அதனுடைய கடமையை சரியா செய்யாதவர். இன்னொரு ரிவாயத்தின் அடிப்படையில் இந்த ஹதீஸ்க்கு இப்படி வழக்கம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ்ல சொல்ற அத்தனைக்கு இப்படி நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒட்டகத்துக்குரிய ஜக்காத்துன்னு ஒண்ணு இருக்கா இல்லைங்களா? ஒட்டக மண்டை வச்சு அதுக்கு ஜக்காத்து கொடுக்காம இருக்காங்க இல்லையா? அதையும் நம்ம எடுத்துக்கொள்வோம் இந்த ஹதீஸ்ல. அப்ப ஒட்டகத்துடைய கடமையை நிறைவேற்றாத ஒட்டகத்துக்கு ஜக்காத்தை கொடுக்காதவர், ஒட்டகத்துடைய கடமையை நிறைவேற்றாதவர் என்பது அதுக்கு நீர் பாய்ச்சாம இருக்கிறவர், அதுக்கு உணவு கொடுக்காம இருந்தவர், இப்படி நம்ம எடுத்துக்கிடுங்க. பின்னால் ஹதீஸுக்குள்ள வரும் பாருங்க. யாரு ஒட்டகத்துடைய கடமையை சரியா முறையில செய்யவில்லையோ அந்த மனிதர் மறுமை நாளில் விசாலமான ஒரு மைதானத்தில் அமர்ந்திருப்பார். அந்த ஒட்டகங்கள் வரும், பெருத்த நிலையில வரும். அந்த ஒட்டகங்கள் பெருத்த நிலையில வரும். இது போன்ற ஒரு ஒட்டகத்தை அவர் பார்த்திருக்க மாட்டார், கண்டிருக்க மாட்டார். அப்பேற்பட்ட ஒட்டகமாக பெருத்த நிலையில வரும். அவர் வந்து அந்த ஒட்டகம் வந்து அவருடைய நெஞ்சில ஒரு மிதி மிதிக்கும் என்றார்கள். நெஞ்சில கால்களை கொண்டு மிதிக்கும் என்றார்கள்.
மீண்டும் சொன்னார்கள், யார் மாடுகள் வழங்கப்பட்டிருக்கிறார்களோ அதனுடைய கடமையை சரியாக நிறைவேற்றாதவர் மறுமையினால் அந்த மாடு பெருத்த நிலையில வரும், கடுமையான முறையில பெருத்த நிலையிலே வரும். அது போன்ற ஒரு மாட்டை அவர் பார்த்திருக்க மாட்டார். அந்த மாடு அவரை வந்து நெஞ்சில மிதிக்கும், தன்னுடைய கொம்பை கொண்டு முட்டும் என்று சொன்னார்கள். யார் ஆடுகள் வழங்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த ஆட்டுக்குரிய கடமையை யார் நிறைவேற்றவில்லையோ அந்த ஆடு மறுமை நாளில் பெருத்த நிலையில வந்து அவரை முட்டும், அவரை உதைக்கும் என்று சொன்னார்கள். மீண்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னார்கள், யாருக்கு தங்க வெள்ளிகள் வழங்கப்பட்டு அவருடைய கடமை நிறைவேற்றவில்லையோ. இதை வச்சு நம்ம நினைக்கிறோம் மேலக்குள்ள ஜக்காத்துன்னு வழங்கணும், ஜக்காத்தும் வழங்கணும், அதே நேரத்தில் என்ன செய்யணும், அதுக்குரிய கடமையை நிறைவேற்றணும் நம்ம வழங்க வேண்டியதுதான். ஒட்ட அந்த வாயில்லா ஜீவன் வழங்கப்பட்டு அந்த வாயில்லா ஜீவனுடைய கடமை, அதுக்கு நீர் கொடுக்கணும், அதுக்கு தண்ணி கொடுக்கணும், அதுக்கு சாப்பாடு கொடுக்கணும், இதெல்லாம் நம்ம செய்ய வேண்டிய கடமை. செய்யலைன்னா மறுமை நாள் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியா நிற்கும். நாம என்னென்ன நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், ஒட்டகம் தானே, கால்நடையை தானே நின்றுட்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னார்கள், யாருக்கு தங்க வெள்ளி கொடுக்கப்பட்டு அவருடைய கடமையை சரியான முறையில் நிறைவேற்றவில்லையோ அவருக்கு அந்த தங்க வெள்ளி மிகப்பெரிய ஒரு பாம்பாக மாறி மிகப்பெரிய ஒரு பாம்பாக மாறி அவரை விரட்டி வரும். அந்த பாம்பு சொல்லும், அந்த பாம்பு சொல்லும், நான் தான் நீ என்னை சேர்த்து வச்ச தங்க நகை, நான் தான் நீ சேர்த்து வச்ச தங்க வெள்ளி அப்படின்னு சொல்லும். எனக்கு வேண்டாம் அப்படின்னு போவார். இன்னைக்கு வேணும் வேணும் இங்கிட்டு இருக்கிறாரு. அப்படித்தானே இந்த உலகத்துல இன்னைக்கு தங்க வேலை பத்தாயிரத்தை தாண்டி போனாலும் சரி வாங்கிறதுக்கு ஆள் இல்லாம இல்லை, வாங்கத்தான் செய்யறாங்க. கிராம் முந்நூறு இருக்குமோ வாங்கத்தான் செஞ்சாங்க, பவுனு நாலாயிரம் இருக்குமோ வாங்கத்தான் செஞ்சாங்க. அப்பமும் கூட்டமாக தான் இருக்குது. இப்பவும் என்ன செய்யுது, பத்தாயிரம் தாண்டி போகுது ஒரு கிராம் பத்தாயிரம் தாண்டி பத்தாயிரத்தி இரநூத்தி எழுபது ரூபா நேற்றுலாம். என்ன இப்பவும் என்ன செய்யுது, அதுக்கு கூட்டம் வா வாங்குறதுக்கு கூட்டம் எல்லா கடையிலும் கூட்டம் இருக்கத்தான் செய்யுது. லட்சமானாலும் சரி வாங்கத்தான் ஆளுத்தான் இருக்க செய்யுது. நம்ம இவ்வளவு ஆசையா சேர்த்து வைக்கிறோம், நம்ம இவ்வளவு ஆசையா தங்க வெள்ளி நகையெல்லாம் சேர்த்து வைக்கிறோம். அதுக்குடைய ஜக்காத்து கொடுக்கணுமா இல்லைங்களா? ஆ அதுக்குடைய ஜக்காத்து கொடுக்கணும் இல்லை. அப்ப ஜக்காத்து கொடுக்கணும்னா யௌம யுஹ்மா அலைஹா ஃபீ நாரி ஜஹன்னம ஃபத்துக்வா பிஹா ஜிபாஹுஹும் வ ஜுனூபுஹும் வ லுஹூருஹும் ஹாதா மா கனஸ்தும் லி அன்ஃபுசிக்கும் ஃபதூகு மா குன்தும் தக்னிசூன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி தரு, அந்த நாளில் அந்த நாளில் தங்க வெள்ளியை பழுக்க காய்ச்சப்பட்டு, தங்க வெள்ளி பழுக்க காய்ச்சப்பட்டு அவருடைய நெற்றியிலையும் அவருடைய விழாப்புறலையும் அவருடைய முதுகிலையும் சூடு போடப்படும் அந்த நாளில்.
ஃபதூகு மா குன்தும் தக்னிசூன். அந்த தங்கத்தை வெள்ளியை உருக்கி சூடுபடப்படும் அந்த நாள்ல மலக்குமார்கள் சொல்வார்கள், ஃபதூகு, நீங்க நல்லா சுவைங்க, நல்லா சாப்பிடுங்க. எப்படி கிண்டலா அல்லாஹ் தஆலா பேசுகிறான், கிண்டலாகவும் குத்தலாகவும் அல்லாஹ் தஆலா பேசுகிறான். ஃபதூக்கு, நல்லா சுவைங்க, மா குன்தும் தக்னிசூன், நீங்க சேர்த்து வச்சதா நல்ல சமை நல்லா சுவைச்சு சாப்பிடுங்கன்னு சொன்னான் அல்லாஹ். இங்கேயும் அல்லாஹ்வுடைய தூதர் ஹஸரத் முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாம சேர்த்து வச்சிருக்க அந்த தங்கத்தை வெள்ளியுமான ஜக்காத்தை முறையாக கொடுக்காமல் சேர்த்து வைத்திருக்கின்ற அந்த தங்கத்தை வெள்ளியும் அல்லாஹ் தஆலா எப்படி கொண்டு வருவான் சொன்னா, மறுமை நாள்ல மிகப்பெரிய ஒரு பாம்பாக கொண்டு வருவான். மிகப்பெரிய ஒரு பாம்பாக கொண்டு வந்து அந்த பாம்பு அவனை அந்த மைதானத்தில் விரட்டும், விரட்டி கொண்டே போகும். அவனும் விரண்டோடி கொண்டே இருப்பான். அந்த பாம்பு சொல்லும், நில்லுப்பா, எனக்கு இது வேண்டாம், நீ வச்சுக்க அப்படின்னு சொல்லும். இந்த தங்கத்தை வெளியே நீயே வச்சுக்க அப்படிங்குவான். அவன் எனக்கு வேண்டாடிங்குவான். இங்க வேணும் வேணுங்கிறவன், இங்க வேணும் வேணும் சேர்த்து வைக்கிறவன் அங்க வேண்டாம் வேண்டாங்கிட்டு ஓடுவான். கடைசியில் அந்த பாம்பு என்ன செய்யும், விடாது, விரட்டிக்கிட்டே வரும். தன்னுடைய கையை அந்த பாம்புட்ட கொடுப்பான். தன் கையை அந்த பாம்புட்ட கொடுப்பான். ஒட்டகம் சாப்பிடுவதை போல அந்த பாம்பு அவனுடைய கையை மென்று விழுங்கும் என்றார்கள் கண்மணி முத்து முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதுவெல்லாம் இழிவு அருமையானவர்களே, மறுமை நாள்ல இதுவெல்லாம் இழிவு. நீ நிறைய இழிவு பட்டியல் பட்டா போய்கிட்டே இருக்கும், போய்கிட்டே இருக்கும். ஹதீஸ்ல பார்த்தா கொள்ள செய்திகள் கிடைக்கிறது, எவ்வளவு செய்திகள் கிடைக்கிறது. மறுமை நாள்ல மனிதன் எப்படியெல்லாம் இழிவுபடுத்தப்படுகிறான். இந்த உலகத்தில் எந்த மனிதன் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்பட்டு நிலையில வாழ்ந்து மடிகின்றானோ அந்த மனிதனை தவிர மற்ற மனிதர்கள் எல்லாம் எப்படியெல்லாம் இழிவுபடுத்தப்படுகிறார்கள் குர்ஆன் ஹதீஸ்ல பாருங்கள். அல்லாஹ் அல்லாஹ். அன்றைய நாள்ல யார் நமக்கு கொடுத்து உதவ மாட்டாங்க. புள்ள கொடுத்து உதவானா? நம்மளை புள்ள பாதுகாப்பானா? நினைச்சு பாருங்க. நம்ம பெத்த புள்ள பாதுகாப்பானா? இல்ல நம்மளை பெத்த தாய் தகப்பன் நம்மளை பாதுகாப்பாங்களா? அல்ல நம்ம சேர்த்து வச்சிருக்கிற தங்கம் வெள்ளியும் பணம் தான் நமக்கு என்ன நமக்கு பாதுகாக்குமா? அதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, யௌமலா யன்ஃபு மாலும் வலா பனூன். இறைவா, மறுமை நாள்ல எனக்கு இழிவுபடுத்திராத, மறுமை நாள்ல இழிவுபடுத்திராத. அந்த நாள்ல எங்களுடைய செல்வங்களும் எங்களுடைய பிள்ளை செல்வங்களும் எந்த பிரயோஜனம் தராது. நம்ம கட்டையை நாம தான் பார்த்து ஆகணும், நம்ம நிலைமையை நாம தான் பார்த்து ஆகணும். நம்ம பிள்ளைகிட்ட போய் கேட்க முடியுமாப்பா, ஒரு ஒரு நன்மை குறைஞ்சிருச்சுப்பா, ஒரு நன்மையை தாப்பா நான் சொர்க்கத்து போயிருவோம்ப்பா, ஒரு நன்மையை தாப்பா நான் சொர்க்கத்து போயிருவோம்ப்பா, உனக்காக நான் தூக்கத்தை தொலைச்சம்பா, என்னோட இளமையெல்லாம் தொலைச்சம்பா, என்னோட ஆரோக்கியத்தெல்லாம் தொலைச்சம்பா, உங்களெல்லாம் விட்டு விட்டு நான் வெளிநாட்டுல இருந்தேன்ப்பா, முப்பது நாற்பது வருஷம் வெளிநாட்டுல இருந்தேன்ப்பா. உனக்காண்டி தான் நீ நல்லா படிக்கணும், நீ நல்லா வரணும், சமுதாயத்து நல்ல நிலைக்கு வரணும், பிற்காலத்து நீ சுகமா வாழணுக்கு தான்ப்பா நாற்பது வருஷம் கஷ்டப்பட்டு அங்க சாப்பிட்டு சாப்பிடாம நான் இருந்து உழைச்சி உன்கிட்ட கொடுத்தேன்ப்பா, ஒரே ஒரு நன்மையை தாப்பான்னு கேட்டா அந்த பையன் தந்துருவானா? நினைச்சு பாருங்க. நம்மளோட அத்தாட்ட கேட்க முடியுமா? எத்தா எனக்கு நான் கேட்டதெல்லாம் தந்தீங்க, துன்யா இல்ல, நான் எதையெல்லாம் ஆசைப்பட்டு கேட்டதெல்லாம் வாங்கி வாங்கி தந்தீங்க, எதுவுமே நீங்க குறைச்சல் இல்லை. ஒரே ஒரு நன்மை இருக்கு, அந்த நன்மை மட்டும் தாங்கல எனக்கு. அத்தா தந்துருவாரா? யாரும் தரமாட்டாங்க. அப்ப அந்த மறுமை நாள்ல நம்முடைய பிள்ளைகளும் நம்முடைய பொருள் செல்வங்களும் எதுவும் பிரயோஜனம் தராது. அந்த நாள்ல நான் இழிபடுத்தப்படாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் அல்லாஹ் ரசூலுக்கும் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். நம்முடைய தொழுகை நேர்மையா இருக்கணும், நம்முடைய கடமைகள் சரியா இருக்கணும், ஒவ்வொரு கடமை சரியான முறையில் இருக்கணும். அப்படி இருக்கிற பட்சத்தில் மௌத்தாகிற நேரத்தில் கலிமாவோட மௌத்தாக வேண்டும். அப்படி மௌத்தாகிற பொழுது அல்லாஹ் தஆலா மறுமை நாள்ல எந்த ஒரு இழி நிலைமை இல்லாமல் சொர்க்கத்தில் நேரடியாக கேள்விக்கெல்லாம் நுழையக்கூடிய நசீப் அல்லாஹ் தஆலா தருவான். அப்ப இந்த உலகத்துல எப்படி வாழணும்? இந்த உலகத்தில் அல்லாஹ்க்கு பயந்து நடக்கணும். ரசூலை ஏற்று ரசூலுடைய வழிமுறை நம்ம ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்தை வாழணும். அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் அந்த கிருபையை தந்தருள் புரிவானாக.
ஆமீன்.
மறுமை நாள்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேள்வி எனக்கு நம்மை கேட்பிருந்து நம்மையும் நம்முடைய குடும்பத்தினரும் நம்முடைய பெற்றோர்களையும் நம்முடைய சந்ததிகளையும் கலிமா சொன்ன அனைவரும் பாதுகாத்து அருள் புரிவானாக.
ஆமீன்.
வாழ்கிற பொழுது அவனுக்கு கட்டுப்பட்டு அவனுக்கு அவன தூதருக்கும் கட்டுப்பட்ட நிலையை வாழக்கூடிய நசீபையும் மௌத்தாகிற நேரத்தில் கலிமாவோடு மரணிக்கக்கூடிய நசீப அல்லாஹ் தஆலா அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக.
ஆமீன்.
வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக.
سبحان الله بحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.